அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதில் ஒரு மரத்தின் நிழலில் உட்கார்ந்தார். அந்த மரம் இப்பொழுது பாலைவனத்தில் பசுமை சோலையாக வளர்ந்து நிற்கிறது. சுபஹானல்லாஹ். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வோட கிருபை கொண்டு மரமாக நிற்கிறது, பச்சை பசேல் என்று. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன். சிறு வயதில் அவர்கள் பாட்டனாரிடம் வியாபாரத்துக்கு செல்லும் பொழுது ஓய்வெடுத்த மரம் இது. அல்லாஹ் இன்று வரை அந்த மரத்தை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறான். இதை பாருங்க, நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு வீடியோவை நாங்கள் எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லா நபிமார்களோட கபரு எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா நாங்கள் காட்டுறோம். இதை பாருங்க. அல்லாஹு அக்பர். அந்த மரம் இன்னும் பச்சையாவே இருக்குது. இவ்வளோ பாலைவனத்து நடுவுல இவ்வளோ பாதுகாப்போடு அல்லாஹ் வச்சிருக்காங்க பாரு. சுபஹான் அல்லாஹ். நம் உயிருக்கு மேலான முகமது நபி அவர்கள் ஓய்வெடுத்த மரம் இது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வே போதுமானவன். இந்த பாலைவனத்துல அடிக்கக்கூடிய வெயிலுக்கு அதுக்கும் பச்சை பசேர்னு ஒரு சொட்டு தண்ணி இல்லாம அல்லாஹ் எப்படி இந்த மரத்தை பச்சை பசேர்னு வச்சிருக்கான் பாருங்க. இங்க பாருங்க. அல்லாஹ் அல்லாஹ். இந்த பாக்கியத்தை எல்லாத்துக்கும் தந்தருவனாக. எல்லாரும் இந்த மரத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுப்பானாக. என் இஸ்லாமிய சொந்தங்களே பாருங்க, ஒரு இடத்துலயும் கூட ஒரு ஒரு பிட்டும் கூட காயல. மரத்துல ஒரு ஒரு குச்சியும் கூட காயாம இருக்குது. சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ்வே போதுமானவன்.